எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ப்ரோக்கோலி கட்லெட் செய்யறது எப்படின்னு பார்க்கலாம். வெந்நீரில் போட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு தண்ணி இல்லாமல் பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு பெரிய உருளைக்கிழங்க வேக வச்சு தோல் உரிச்சு வச்சிருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி, 2 பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணது, தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். பிரெட்டு தூள் கொஞ்சம் வச்சிருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். ப்ரோக்கோலி சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். மசிச்சு வச்ச உருளைக்கிழங்க சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். 10 நிமிஷம் வதக்கினா போதும். எடுத்து ஆற வச்சு பிசைஞ்சிக்கலாம். ஆறின பிறகு பிரெட்டு தூள் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு கலந்து வச்சுருக்கேன். இதில் டிப் பண்ணி போட்டுக்கலாம். கோல்டன் ப்ரௌன் வந்தவொடனே எடுத்துடலாம். நீங்கள் மைதாவுக்கு பதிலாக 2 முட்டை உடச்சி ஊற்றி 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூளும் ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து நல்லா கலந்து டிப் பண்ணி கூட போடலாம்.